சோழன்ட்ட அடி வாங்கியும் ராகவ் திருந்தாம நிலாவோட அம்மா அப்பாவை மீட் பண்ணி என்ன பேசினாரு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நிலா வீட்டுக்கு வந்து சேரனை ரொம்பவே அசிங்கமா திட்டுறாங்க. இதனால வீட்ல எல்லாருமே ரொம்பவே கஷ்டத்துல இருக்காங்க. சேரன் வீட்ல இருக்க முடியாம சந்தா வீட்டுக்கு போயிடுறாரு. இதுக்கு நடுவுல ராகவ் நிலாவுக்கு மெசேஜும் ஃபோனும் பண்ணிட்டே இருக்காரு. செம்ம கடுப்பான நிலா ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. பல்லவன் அந்த நேரத்துல வந்து கதவை தட்டி நிலாவை கூப்பிடுறாரு. வெளியில வந்த நிலா ராகவ் திரும்ப திரும்ப கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கதா சொல்லிட்டு கோவமா திரும்ப உள்ள போயிடுறாங்க. இதை கேட்டதும் சோழனுக்கு அமைதியா இருக்க முடியல. நேரா ராகவ் வீட்டுக்கு கிளம்பி போறாரு. ராகவ வார்ன் பண்ணது மட்டும் இல்லாம அவர் முதுகுலையும் மூஞ்சிலையும் நல்லா அடிச்சிடுறாரு. வாயிலிருந்து ரத்தம்லாம் வந்துருச்சு. இதனால ராகவ் போலீஸ்க்கு கால் பண்றேன்னு சொல்ல சோழனும் மிரட்டுறாரு. பண்ணு பண்ணு, நீ உன்னோட ஸ்டாஃப் கிட்ட எப்படி நடந்துக்கிட்டேன்னு சொல்லி உன் கம்பெனியை நான் இழுத்து மூட வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால அவர் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்காம அமைதியா போயிடுறாரு. இதனால ராகவ் எடுத்த முடிவு தான் ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்க போகுது. சோழனை சும்மா விடக்கூடாது. ஆனா அதே நேரத்துல நிலாவை கன்வின்ஸ் பண்ண சேரன்ட்டையும் அவங்க வீட்டு ஆளுங்கள்ட்டையும் கேட்க முடியாது. ஏன்னா அவங்க எல்லாருமே சோழனும் நிலாவும் ஒன்று சேரணும்னு தான் நினைப்பாங்க. நிலாவோட அம்மா அப்பாட்ட பேசினாதான் சரியா இருக்கும்னு நினைச்ச ராகவ் நிலாவோட சர்டிபிகேட் வச்சு அவங்க அட்ரஸ் கண்டுபிடிச்சு திருவண்ணாமலைக்கே போயிட்டாரு. அவங்க வீட்டில் போய் நடந்தது எல்லா உண்மையையும் சொல்லிடுறாரு. ஃபர்ஸ்ட் யாருமே நம்பல. ஆனா அதுக்கப்புறம் எல்லாருமே உண்மைதான்னு நம்பிடுறாங்க. எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு ராகவ் நிலாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்றாரு. இதனால நிலா ரொம்ப பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்க. நிலாவோட அண்ணி நிலாவுக்கு கால் பண்ணி நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. இதனால நிலா பெரிய சிக்கல்ல மாட்டிடுறாங்க. நிலாவோட ஃபேமிலி சோழன் வீட்டை விட்டு நம்ம வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறாங்க நிலாவை. இதனால நிலா என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போகவும் நிலாவுக்கு விருப்பம் இல்லை. அதே சமயம் சோழனை லவ் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிட்டதால இதை எப்படி சொல்றதுன்னு தெரியாம இருக்காங்க. எல்லாரையும் பொறுத்தவரை இது ஃபேக் மேரேஜ் தான். ஆனா இப்போ நாங்க லவ் பண்றோம் அப்படின்னு நிலா தைரியமா எப்போ சொல்லுவாங்கன்னு பார்ப்போம். ராகவ் நிலா வீட்டில் நல்ல பேர் எடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆனா நிலா ஆஃபீஸ்ல கூட ராகவ்கிட்ட பேசாம தான் இருக்காங்க. ராகவ் நிறையா டைம் எக்ஸ்பிளைன் பண்ண வராரு. ஆனா நிலா எதையுமே காதுல வாங்கல. ராகவ் நிலா வீட்டுக்கு அடிக்கடி போறதுன்னு அங்க ரொம்ப க்ளோஸ் ஆகிடுறாரு. ராகவ்னாலேயே நிலாவுக்கு சோழன் மேல இருந்த காதல் ரொம்பவே அதிகமாகிடுது. நிலா எப்போ சோழனை லவ் பண்றேன்னு சொல்லுவாங்க. இந்த டைம் ஆச்சும் ரெண்டு ஃபேமிலியும் ஒன்னா திரும்ப கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா அப்படின்னு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.